என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது, 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவனபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். என் அன்புக்குரியவர்களே, அவர் உங்களை விசாரிக்கிறார். அவர் உங்களை விசாரித்து உங்களுக்கு உதவி செய்கிறார். வேதம் சொல்லுகிறது, அருள்நாதர் இயேசு கிறிஸ்து அழகாய் உங்களையும் என்னையும் பார்த்து அவர் சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொல்லி அவர் வாக்கு பண்ணியிருக்கிறாரே. இந்த நாட்களில் பலவிதமான கவலைகள் நம்மை பாரப்படுத்துகிறது. குறிப்பாக பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து, அவருடைய படிப்பு செலவுகளை குறித்து, குடும்பங்களில் சமாதான கேடு வருகிற பொழுது சமாதான குலைச்சலை குறித்து, குடும்பங்களில் பிரிவினைகள் வருகிற பொழுது பிரிவினைகள் பாரங்களை குறித்து, குடும்பத்திலே பண தேவைகளை குறித்து, கடன் பிரச்சனைகளை குறித்து, பல்வேறு கவலைகளையும் கஷ்டங்களையும் நாம் பாரம் சுமந்து தவிக்கிறவர்களாக நாம் இருக்கிறோம். என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மை விசாரிக்கிறதற்கும் நம்முடைய பாரங்களை சுமக்கிறதற்கும் நம்முடைய கவலைகளை மாற்றுவதற்கும் நம்முடைய கவலை சுமந்து தீர்ப்பதற்கும் ஒரு நல்ல தகப்பன் உண்டு. அவர்தான் நம்முடைய தேவாதி தேவன். யாக்கோபு 20 வருடங்களுக்கு பின்பு தன் சொந்த தேசத்திற்கு திரும்பி வருகிற பொழுது தன் வழியில் தன் சகோதரன் 400 பேரோடு கூட தன்னை சந்திக்க வருகிறார் என்பதை கேள்விப்பட்டவுடன் அவன் பழிவாங்க வருகிறான் என்று நினைத்து கவலைப்படுகிறார். உடனே 2 கூட்டங்களாய் தன் குடும்பத்தை பிரித்து விடுகிறார். ஏசா ஒரு கூட்டத்தின் மேல் விழுந்து அழித்தாலும் இன்னொரு கூட்டமாவது தப்பிக்கும் என்று சொல்லி எண்ணி தன் குடும்பத்தை 2 பரிவாரங்களாக பிரிக்கிறார். யாக்கோப்பிற்கு ஒரே கவலை, நம்முடைய குடும்பத்தை சகோதரன் அழித்து விடுவானோ, நான் அவனை ஏமாற்றினேனே, என்னை பழிவாங்க வருகிறான் என்று சொல்லி அவருக்குள் ஒரு பாரம். என் அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட ஏதோ ஒரு கவலை உங்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறதா?
கவலைப்படாதிருங்கள். உங்களை விசாரிக்கக்கூடிய ஒரு நல்ல தகப்பன் உண்டு. உங்கள் கவலைகளை மாற்றக்கூடிய ஒரு நல்ல தேவன் உண்டு. அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? தாயுள்ளம் கொண்ட ஒரு தந்தை, தாயை போல தேற்றுகிறவர், தந்தை போல விசாரிக்கிறவர். அவர் உங்கள் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய எல்லா கவலைகளையும் பாரங்களையும் அவர் மீது வைத்து விடுங்கள். அவர் எல்லாவற்றையும் சுமந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல இளைப்பாறுதலை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் கவலைப்படுகிறதுனாலே உங்கள் சரீரத்தில் ஒரு முழத்தையாவது கூட்ட முடியுமா? சற்று யோசித்து பாருங்களேன். இன்னைக்கு ஃபுல்லா நீங்க ஏதோ ஒரு காரியத்தை குறித்து கவலைப்பட்டு கலங்கி கொண்டு இருக்கிறீர்கள். ஆனா உங்க சரீரத்துல ஒரு முழத்தை நீங்க கூட்ட முடியுமா? முடியாது. அழகாய் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து நமக்கு நல்ல ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். முடியாது. கவலைப்படுவதனால் ஒன்றும் ஆவப்போவதில்லை. கவலைகள் நம்மை அழித்துவிடும். ஆகையினால் நம்மை விசாரிக்கிற கர்த்தர் மீது நம்முடைய பாரங்களை வைத்து விடுவோம். அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். நம்பிக்கையோடு கூட இருங்கள். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் என் காரியத்தை பார்த்துக் கொள்வார். என்னை விசாரிக்கிற ஒருவர் உண்டு. என்னை தேற்றக்கூடிய தேவன் ஒருவர் உண்டு. என் கவலைகளை அவர் மாற்றி என் கண்ணீரை போக்குவார். என் தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை, என் வேலை, தொழில், வியாபார, ஊழியத்தின் காரியங்கள் அத்தனை கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்று சொல்லி அவருடைய கரத்தில் கொடுத்து விட்டு நம்பிக்கையோடு கூட கடந்து செல்லுங்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, அப்பா, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைக்கு கவலையோடு பாரத்தோடு கூட எதை குறித்து கலங்கி கொண்டு இருக்கிறாங்களோ, ஆண்டவரே, உங்க பிள்ளைகளுடைய கவலைகளெல்லாம் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. உங்க பிள்ளைகளுடைய பாரங்களெல்லாம் நீங்க சுமந்து கொண்டு உங்களுடைய பிள்ளைகளை விசாரிக்கிற தாய் உள்ளம் கொண்டவராக, தகப்பன் உள்ளம் கொண்டவராக உங்க பிள்ளைகளை விசாரித்து அவர்களுக்கு ஒரு நல்ல சமாதானத்தை, நல்ல இளைப்பாறுதலை கொடுத்து அவருடைய குடும்பங்களையும் தேவன் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். அப்பா, நீங்க அப்படி செய்ய போவதற்காக நன்றி. இந்த நாள் உம்முடைய வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்க வழிநடத்தி அவர்களை விசாரிங்க. அப்படி செய்ய போவதற்காக கோடா கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, கவலைப்படாதிருங்கள். உங்களை விசாரித்து உங்கள் கவலையை பாரங்களை சுமக்கக்கூடிய ஒரு நல்ல தகப்பன் உண்டு. God bless you.